எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோமாதா பூஜை வந்து எப்படி பண்ணுறது, இந்த கோமாதா பூஜை பண்ணால் என்னென்ன
என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக இருக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். கோமாதா பூஜை பண்ணாலே நல்ல ஒரு கோடீஸ்வர அந்தஸ்து கிடைக்கும். அதனால தான் இந்த கோ பூஜையை வந்து எல்லாரும் வசதி படைத்தவர்கள் பணக்காரர்கள்லாம் விடாமல் பண்ணுறாங்க. பசு இருக்கும் வீட்டில் பஞ்சம் இருக்காது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு பசு இருக்கும் இடத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும். பசுவுக்கு வந்து கோமாதான்னு ஒரு சிறப்பு பேரும் உண்டு. கோ என்றால் அரசன் அல்லது இறைவனை குறிக்கும். கடவுளுக்கு நிகரான கோமாதாவை வந்து நம்ம வந்து பூஜிப்பதால் நம்மளுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடந்த போது வந்து கோமாதா வந்து தோன்றுச்சு. பசுவின் உடலில் மும்மூர்த்திகளும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் வீற்றிருக்கிறார்கள். சகல விதமான தெய்வங்களும் பார்போற்று முனிவர்களும் நவக்கிரகங்களும் இருக்கு. கோமாதாவின் நான்கு கால்களில் நான்கு வேதங்கள் இருப்பதாக ஐதீகம். அதனால தான் கோமாதாவை பூஜித்தால் நம்மளுக்கு சகலவித நன்மைகளும் நல்ல சௌபாக்கியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். பசுவை வந்து நம்ம இறைவனாக கருதி அதுக்கு நம்ம பூஜை பண்ணும்போது பெரிய நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும், நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இப்போ நம்ம கோமாதா பூஜை பண்ணலாம். முதல்ல வந்து தண்ணியை வச்சு சுத்தமான தண்ணியை வச்சு ஊற்றிருங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணியை எடுத்து கோமாதாவுக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இதை எடுத்துட்டு பால் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். எல்லாரும் கேட்பீங்க, அதோட பால் எடுத்து அதுக்கு அபிஷேகம் பண்ணலாமான்னா பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். இதை வந்து கேட்டு தான் நம்ம வந்து பண்ணுறோம், எல்லாருமே பண்ணுறாங்க. நீங்கள் நிறைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு கோமாதாவுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. பண்ணுறது நல்லது. கண்ணுக்குட்டிக்கும் அந்த பாலை ஊற்றிடணும் மறக்காமல். கண்ணுக்குட்டி இருக்கிற மாதிரி தான் கோமாதாவை நம்ம எப்பவும் வாங்கணும். இப்போ வந்து சந்தனம் பன்னீர் கலந்த கலவையை எடுத்து கோமாதாவுக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோம். இப்போ வந்து பண்ணிட்டு இப்போ வந்து கண்ணுக்குட்டியோடு இருக்கிற கோமாதாவை வாங்கி நம்ம வந்து வைக்கணும். கோமாதாவை வந்து வாங்கி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் இந்த கோமாதாவுக்கு வந்து நம்ம வந்து பூஜைகள் பண்ணும்போது அளப்பரிய செல்வத்தை அடையலாம். மிகப்பெரிய கோடீஸ்வர அந்தஸ்தும் பணக்கார அந்தஸ்தும் கிடைக்கும். இந்த கோமாதாவுக்கு வந்து சந்தன அபிஷேகம் பண்ண பிறகு பன்னீரை ஊற்றி கடைசியாக ஊற்றி அபிஷேகம் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு சந்தனம் குங்குமம் இடணும். முக்கியமாக வந்து அது வால் பகுதியில் வந்து மகாலட்சுமி வீற்றிருப்பதாக ஐதீகம். அதனால் வால் பகுதியில் கண்டிப்பாக குங்குமம் மஞ்சள் வச்சு அதுக்கு நம்ம வந்து போட்டுறணும். ஏன்னா அங்கே தான் மகாலட்சுமி குடி இருக்கிறாங்க. அதனால் அந்த வால் பகுதியில் நம்ம குங்கும மஞ்சள் கண்டிப்பாக வைக்கணும். அப்புறம் வந்து இந்த கோமாதாவை வந்து பூஜை பண்ணிவிட்டு இந்த வால் பகுதி தெரிகிற மாதிரி, நம்ம பக்கமாக வால் பகுதி தெரிகிற மாதிரி திருப்பி வச்சிடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி இதே மாதிரி பொசிஷனில் வைக்காமல் வால் பகுதி தெரிகிற மாதிரி திருப்பி வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணிட்ட பிறகு வச்சிடணும். நம்ம டெய்லி கும்பிடும்போது அந்த வால் பகுதியை பார்த்து தான் நம்ம கும்பிடணும். இந்த கோமாதா தெய்வமாக நினைத்து விரதம் இருந்தால் கோலோகத்தை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமாதாவுக்கு ப உணவளித்தால் கர்ம வினைகள், சாபங்கள், நவகிரக தோஷங்கள் எல்லா தொல்லைகளும் நமக்கு போயிடும். பசு வந்து மூன்று உலகங்களுக்கும் தாயாக வந்து கருதப்படுகிறது. பசுவுக்கு தினம் பூஜை செய்வது பராசக்திக்கு பூஜை செய்வதற்கு சமம். பசுவின் உடலில் வந்து முப்பத்தி கோடி தேவர்களும் நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிகளும் அஷ்ட வசுக்களும் நவக்கிரகங்களும் இருந்து ஆட்சி செய்கிறாங்க. நாள்தோறும் பசுவை வந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு புரா புராதன கோயில்களுக்கு சென்று வந்த பலன் கிடைக்கும். இந்த கோமாதா காயத்ரி வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அளப்பரிய செல்வத்தை நீங்கள் அடையலாம். செல்வ செழிப்பை உங்களுக்கு உண்டு பண்ணும். பசு வந்து கிருஷ்ணனுக்கு பிடிச்ச ஒன்று. பசு இருந்தாலே கிருஷ்ணன் அங்கே இருப்பார். அதனால தான் வந்து நம்ம வந்து பசுவை வந்து நம்ம ஆராதிக்கிறோம். பசுவோடு அது கன்றோடு சேர்த்து பூஜிக்கும் போது பண கஷ்டம் நீங்கும். அந்த வீட்டில் வந்து அரைகுறையாக நிற்கிது வீடு, அந்த வீடை வந்து சுற்றி வர சொன்னால் பசுவின் கண்ணையும் சுற்றி வரச்சுன்னா சீக்கிரம் வீடை கட்டி முடிச்சிடலாம். நம்ம வீடு குடியேறும் போதும் கூட முதல்ல கோமாதாவும் அந்த குழ அதோட கன்றுக்குட்டியும் வச்சு தான் நம்ம வந்து கோமாதாவை வந்து உள்ளே அழைப்போம். அப்போ தான் மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வருவாங்க. பூவெல்லாம் போட்டுட்டு ஊதுபத்தி காமிச்சிட்டு அதுக்கு நெய்வேத்தியமாக பொங்கலோ இல்லை சர்க்கரை பொங்கலோ சர்க்கரை பொங்கல் இல்லை வெல்லம், அரிசி, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு அதுக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நீங்கள் வந்து நெய் தீபம் அதுக்கு ஏற்றி வைக்கணும். நெய் நூற்றி எட்டு தடவை காமதேனு அந்த காயத்ரியை சொல்லி நீங்கள் வந்து பூஜை பண்ணிட்டு இந்த பொங்கலையும் வாழைப்பழத்தையும் பக்கத்தில் இருக்க பசுக்களுக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுத்துடணும். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், காமதேனு காயத்ரி மந்திரம். இந்த க மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து பசு இல்லை, நம்மளால் வந்து அதெல்லாம் செய்ய முடியல, கோபூஜை செய்ய முடியல, பசு இது பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு சிலையை வாங்கி வச்சு இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண கஷ்டம் நீங்கும். கோமாதா பூஜை பண்ண பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். வந்து அந்த அளவுக்கு புனிதமானது. பசுவின் கால் தூசி நம்ம மீது பட்டாலே கங்கை இல்லை குளிச்சதுக்கு சமமாக இருக்கும். பசுவுக்கு தினமும் பூஜை செய்வது பராசக்திக்கு பூஜை செய்கிறதுன்னு சொல்லிட்டு மகாலட்சுமிக்கும் பிடிச்சது.
பசுவின் பின் பக்கத்தில் வந்து மகாலட்சுமி இருக்காங்க. நீங்கள் பசுவை பார்க்கும்போதெல்லாம் பின்பக்கத்தை தொட்டு கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாகும், பண கஷ்டம் நீங்கும், கடன் கஷ்டமெல்லாம் நீங்கும். பசுவை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பணம் சேரும், நல்ல ஒரு கஷ்டமெல்லாம் போய் நல்ல செல்வ செழிப்பு கிடைக்கும். கோமாத பூஜை செய்ய முடியாதவரோ கோசாலைக்கு வந்து நம்ம அகத்திக்கீரை, வாழைப்பழம் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே கோமாதாவை வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து இந்த மாதிரி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நிஜமாவே கோமாதாவை போய் வழிபட முடிஞ்சவங்க வழிபடுங்க. இல்லை வீட்டில் இந்த மாதிரி சிலையை வச்சுருந்தீங்கன்னா இல்லை ஃபோட்டோ வச்சுருந்தீங்கனாலும் இந்த மாதிரி விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி கோமாதாவுக்கு வாழைப்பழம், பொங்கல், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு வழிபட்டு நீங்கள் வெல்லம் அரிசி இதெல்லாம் கூட வச்சு நீங்கள் வழிபட்டு பசுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். பூஜை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணிக்கிட்டு சுக்கிர ஓரையில் பண்ணிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நகை வாங்கும் பாக்கியம் உண்டாகும். வெள்ளி நகை, தங்க நகை இதெல்லாம் வாங்கும் பாக்கியம் உங்களுக்கு வந்து உண்டாகிக்கிட்டே வரும். நீங்கள் வந்து பசுவுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சப்பாத்தி செஞ்சு கோதுமை மாவில் சப்பாத்தி செஞ்சு நீங்கள் அதை வந்து பசுவுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுங்க. காலையிலே ஈவினிங் வந்து நீங்கள் ரெண்டு வாழைப்பழத்தை சாமி கும்பிட்ட பிறகு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே கொண்டு போய் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு அபரிவிதமான செல்வம் சேரும். கோமாதா பூஜை பண்ணிக்கிட்டே வரும்போது கோடீஸ்வர அந்தஸ்து சீக்கிரமே வந்துடுவீங்க. நீங்கள் கோடீஸ்வரர் ஆயிடுவீங்க. பெரும் செல்வந்தர்கள் மார்வாடிகள்லாம் வந்து இந்த பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பசுவுக்கு வந்து கோ பூஜை பண்ணுறது, இந்த பசுவுக்கு வந்து ஸ்வீட் கொடுக்கறது, சப்பாத்தி இந்த மாதிரி பழம் கொடுக்கறது இதெல்லாம் வாடிக்கையாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து அவங்க அந்த பூஜிப்பதால தான் அவங்க வந்து கோடீஸ்வரர்களாலும் நகை வச்சு கடைகள்லாம் வச்சு பெரிய பெரிய நகை கடையெல்லாம் வச்சு பெரிய செல்வந்தர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் இதை கண்கூடாக பார்க்கலாம். அவங்க வந்து கோ பூஜையை வந்து விடாமல் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை பாருங்கள், பூஜை பண்ணி சப்பாத்தியில் வெல்லம் கலந் வெல்லம் வச்சு கொடுப்பாங்க, இல்லைன்னா பழம் கொடுப்பாங்க, இல்லை ஸ்வீட் கொடுப்பாங்க. ஏதாவது வந்து வெள்ளிக்கிழமை அந்த ஈவினிங் கொடுப்பாங்க. குழந்தைகள் வந்து தாய்ப்பால் குடித்து வளர்ந்துருப்பாங்களோ இல்லையோ, கோ பசுவின் பால் குடிச்சு தான் நிறைய குழந்தைகள் வளர்ந்துருக்கும். அதனால அது நம்மளுக்கு ஒரு தாய் போல். அந்த தாயை வந்து நம்ம சிறப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அதை கடவுளாக போற்றுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வந்து நம்ம பூஜை பண்ணி வழிபடும் போது நம்மளுக்கு சகல வித ச செல்வத்தையும் நமக்கு அள்ளி கொடுக்கும். இப்போ மாட்டு பொங்கல் வந்து வரும், அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த கோமாதா பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை விட நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி ஆன்மீக வீடியோக்கள் நிறைய இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லை பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.